இன்றைக்கி எங்களோட தோட்டத்தில் கீரை தாங்க விதைக்க போகிறேன். என்ன கீரைன்னு பார்த்தீங்கன்னா முளைக்கீரை. 2 நாள் முன்னாடி இந்த இடம் ஃபுல்லாக வந்து அரைக்கீரை இருந்தது. எல்லா அரைக்கீரையும் பிடுங்கிட்டு வேரோடு பிடுங்கியாச்சு. பிடுங்கிட்டு கொத்தி விட்டுட்டு வந்துட்டேன். ஏன்னா மண் வந்து ஆற போடணும், காற்றோட்டமாக விடணும் 2 நாள். அதுக்கப்புறம் 2 நாள் சென்று நான் வந்து இந்த மாதிரி திரும்ப போயிட்டு அந்த இதை வச்சு கொத்திட்டு அதுக்கப்புறம் கீரை விதைக்க ஆரம்பிச்சிட்டேன். கீரை விதைச்சிட்டு மேலே வந்து இந்த எருவு மண் இருந்தது, அதை கொஞ்சம் தூவிட்டேன். ஏன்னா இந்த மண் வந்து கொஞ்சம் களிமண் மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அதனால் வந்து அது அதோட விட்டோம்னா நம்ம கீரை வந்து முளைச்சி வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த எருவு மண்ணை கொஞ்சம் தூவிட்டு அப்புறம் நல்லா ஃபுல்லாக தண்ணி ஊற்றிட்டேன். ஏன்னா ஒரே அடி தண்ணி ஊற்றிட்டா அது முளைச்சி வர்ற வரைக்கும் நம்ம தண்ணி ஊற்ற தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபுல்லாக தண்ணி ஊற்றிட்டேன். ஏன்னா இந்த வாரம் ஃபுல்லாக மழையாகவே இருக்கிறதால நான் வந்து தண்ணி ஒரு நாள் மட்டும் ஊற்றினா போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் மட்டும் ஊற்றிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.